வணக்கங்க, my hobby channel Rajeshwari. இன்றைக்கி ஒரு வீடியோ தாங்க, அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆடிப்பட்டத்தோடைய அறுவடை தான். கத்திரி தாங்க. ஃபஸ்ட்டு கத்திரி, அடுத்து நுரப்பீர்க்கன் இருக்குங்க. ஒரே கையில் வீடியோவும் எடுத்துகிட்டு காய்கள் விழுது. இன்னும் காய்கள் இருக்குதுங்க, வாங்க பார்க்கலாம். இதுவும் அதே ரகம்தான், பச்சை நீல கத்திரி. இதுவும் அதே ரகம். இந்த முள் கத்திரியெலாம் முந்தா நேற்றே பறிச்சிட்டேங்க. நிறைய மழை வந்துக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லி பறிச்சிட்டேன். இன்னும் காய்கள் இருக்குது, இது அப்புறம் பார்க்கலாங்க. கத்திரிக்காய் ஃபுல்லாக கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு காய்கள்லாம் போட்டுட்ருக்கேங்க. இப்போ அடுத்து என்னென்னா இந்த அவரைக்காய். அவரைக்காய் இப்போ தான் வைக்குது. அவரைக்காயும் எடுத்துகிட்டு அடுத்து போட போகிறேங்க. இது இந்த நுரப்பி இருக்குங்க. நுரப்பிக்கு நாளைக்கு விட்டால் அது முத்திக்கும் போல் தெரியுது. நல்லா பாருங்கள், ஒரு முழத்துக்கு பக்கம் இருக்குது. அதனால் அதையும் கட் பண்ணிப்போம். இன்றைக்கி ஆட்டுப்பட்டத்தோடைய முதல் அறுவடைங்க இது. புதுக்காய் நுரப்பிக்காய் எனக்கும் தெரியாது. காய்கள்ங்க நுரப்பிக்காய் அறுவடை முடிஞ்சது. அடுத்து மிளகாய்கள் இருக்குங்க. கொஞ்சம் மிளகாய், அந்த கருமிளகாய் நிறைய இருக்குது. பழுக்கவும் மாட்டேங்குது. முத்தி போய் சரி விதைக்கு விடலான்னு பார்த்தேன், பழுக்க மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கிறது மட்டும் பறிச்சுப்போம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் அப்புறமா வளரட்டும். அது இருக்கிற அழகை பார்த்தா பறிக்காமே இருக்க முடியல, செடியிலே பார்த்துட்டும் இருக்க முடியலைங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் மட்டும் பறிச்சிருக்கேன், இன்னும் இருக்குது, இருக்கட்டும். இந்த குட்டி பாட்டில் நான் காட்டியிருப்பேன், இந்த குட்டி பாட்டில் இருக்குது மிளகா அப்படின்னு. அதில் இருக்கிறத பறிச்சிடும்.
இன்னும் பூ வைக்குது குட்டி பாட்டில். அப்புறம் அந்த கீரைகள் இருக்குங்க, கொஞ்சம் மிளகு தக்காளி கீரை இருக்குது, அதை கொஞ்சம் அறுவடை பண்ணிப்போம். இங்கே கட் பண்ண இதை போட்டனே. பூ வச்சுக்கிச்சிங்க. செடி ரொம்ப அடர்த்தியாக வளர்ந்துருச்சு. ஒரு சட்னிக்காகுங்க. பறிச்சாச்சுங்க. கீரை அறுவடை முடிஞ்சது. இன்றைக்கி இன்னும் பூக்கள் இருக்குங்க. செம்பருத்தி இருக்குது. சாமிக்கு போதும். இது நித்தியமல்லி இப்போ தாங்க பூக்க ஆரம்பிக்குது. மறுபடியும் மூணாவது தடவையாக பூக்க ஆரம்பிக்குது நித்தியமல்லி. ஒரு பூக்கள் தான் இருக்குது. இன்றைக்கி அறுவடை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.